அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு டெட் எக்ஸாம் பற்றின ஒரு அப்டேட் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூட அந்த பெல் பட்டன் ஆல் அப்படின்றத செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இது நம்ம winxclass அகாடமியோட ஒரு புதிய யூடியூப் சேனல். மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, ஓகே. இன்றைக்கி பத்திரிகை செய்தியில் ஹெட்லைன் பார்த்தீங்க அப்படின்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு விரைவில் அறிவிப்பு, நவம்பர் மாதம் நடத்த வாய்ப்பு அப்படின்னு சொல்லி ஹெட்லைன் போட்டு அந்த பத்திரிகை செய்தி குறிப்பிட்டிருக்காங்க. அப்புறம் TRBயில் எப்போ ஆனுவல் பிளான் கொடுத்தாங்க, எப்போ தேர்வு நடக்குன்னு சொன்னாங்க, அது இன்னும் கொடுக்கல, டிலே ஆயிடுச்சு, அந்த மாதிரிலாம் அந்த கதையெல்லாம் வந்து விட்டுருக்காங்க. மெயின் பாயிண்ட்டை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி கொடுத்த பத்திரிகை செய்தி என்பது, இதுக்கு முன்னாடி ஒரு பத்திரிகை செய்தி வந்து நேற்று நினைக்கிறேன், நேற்று முந்தா நேற்று ஒரு பத்திரிகை செய்தி வந்தது. என்னென்னா, teacher recruitment board லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெண்டர் நோட்டீஸ்க்கான அந்த ஒரு இது வந்து கொடுத்துருந்தாங்க டெண்டருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா TRB நடத்தக்கூடிய அந்த தேர்வுகளுக்கு ஆனால் ஆன்சர் சீட்டு, அந்த OMRலாம் வந்து ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து டெண்டர் கோரியிருந்தாங்க. ஸோ அந்த டெண்டர் அடிப்படையில் தான் இந்த பத்திரிகை செய்தி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது TRBயில் அடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து டெட்டு வரப்போது, அதை வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஆன்லைன் எக்ஸாம் நடந்தது இல்லையா, அதை வந்து இப்போ OMR முறையில் வந்து வைக்க போகிறாங்க. அந்த OMRஐ தான் வந்து இது மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு தான் டெண்டர் வந்து கோரியிருக்காங்க. ஸோ விரைவில் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த பத்திரிகை செய்தியில் குறிப்பிட்டிருக்காங்க. ரைட்டா? ஸோ கண்டிப்பாக வந்து TRBயில் வந்து அடுத்த நோட்டிஃபிகேஷன் டெட்டு வரும் அப்படின்றத நாம் கூட ஏற்கனவே வந்து சொல்லியிருப்போம். TRB தரப்புலேருந்து கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்த நோட்டிஃபிகேஷன் டெட்டு தான் கொடுக்க போகிறோம், அரசுக்கிட்ட நான் வந்து நாங்கள் அனுப்பியிருக்கிறோம், அரசு ஒப்புதல் கொடுத்த உடனே நாங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணிடுவோம், ஸோ எக்ஸாம் வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம்ன்ற மாதிரி TRB தரப்பில் சொன்னதாகவும் ஒரு பத்திரிகை செய்தி வந்தது. ஸோ டெட்டு தான் அடுத்த நோட்டிஃபிகேஷன் TRBயில் கொடுக்க போகிறாங்க அப்படின்றத கண்டிப்பாக வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அது அந்த செய்தி தான் எல்லாருமே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் எப்போ நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க, எப்போ எக்ஸாம் வைப்பாங்க அப்படின்றத அஃபீஷியலாக யாருக்கும் தெரியாது. பட் இந்த செய்தி கூட பார்த்தீங்கன்னா நவம்பரில் எக்ஸாம் நடக்குமா, கன்ஃபார்மாக நவம்பரில் எக்ஸாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி உறுதிப்பட சொல்ல முடியாது. வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. ரைட்டா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறது என்னென்னா, மேபி இந்த செப்டம்பர்லேயோ அல்லது வந்து அக்டோபர்லேயோ நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த டெண்டரே செப்டம்பர் 20ஆம் தேதிக்கு மேலே வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ செப்டம்பர் அல்லது அக்டோபரில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்கன்னா நவம்பர், டிசம்பர் இறுதி அல்லது அடுத்த ஆண்டு ஜனவரி பிப்ரவரியில் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எக்ஸாம் வைப்பாங்க. என்ன சார் ரொம்ப லாங் இதாக சொல்கிறீங்களேன்னு நினைக்காதீங்க. இதுக்கு முன்னாடிலாம் அப்படி தான் நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க, கொடுத்து ஒரு வருஷம் கழிச்சு தான் எக்ஸாம் வைப்பாங்க, ஒரு டேட் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கழித்து மறுபடியும் ஒரு மாதம் தள்ளி வச்சு எக்ஸாம் வைப்பாங்க. ஸோ TRB பொறுத்த வரைக்கும் உடனெல்லாம் எக்ஸாம் வச்சிட மாட்டாங்க. எஸ்ஜிடிக்கு ஒரு மாதம் தள்ளி வச்சாங்க, யூஜிடிஆர்பி ஒரு மாதம் தள்ளி வச்சாங்க, டெட்டெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கழிச்சு தான் எக்ஸாம் வச்சாங்க. பட் நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் நோட்டிஃபிகேஷன் என்பது செப்டம்பர் அல்லது அக்டோபரில் வரலாம். எக்ஸாம் என்பது ஒரு டிசம்பர் அல்லது அடுத்த ஆண்டு ஜனவரி வரலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். பட் இருந்தாலும் நீங்கள் பிஎட் முடிச்சிருக்கீங்க, டிடிஎட் முடிச்சிருக்கீங்க, நீங்கள் டெட்டு எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஏன்னா டெட்டு கொஷின் பேப்பர்ன்றது ரொம்ப டஃப்பாக இருக்கும். நிறைய ஆசிரியர்கள் வந்து பாஸ் பண்ணுறதே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஜஸ்ட் பார்டர் மார்க்கில் 1 or 2 மார்க்கில் ஃபெயில் ஆனவங்களும் இருக்காங்க. ரைட்டா? ஸோ அதனால் கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருங்க. ஒன்று. ரெண்டாவது, இதில் OMR முறை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இது வரவேற்கத்தக்க விஷயம். லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் எக்ஸாம் வச்சாங்க, ஷிஃப்ட் வைஸ் வச்சாங்க. அதில் ஒரு ஷிஃப்ட்டில் ஈஸியாக இருந்தது, ஒரு ஷிஃப்ட்டில் வந்து கஷ்டமாக இருந்தது. ஸோ கஷ்டமான ஷிஃப்ட்டில் நிறைய பேர் வந்து ஃபெயில் ஆகிட்டாங்க. நிறைய பேர் வந்து பாஸ் பண்ணவே வந்து முடியல. trb ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, நார்மலைசேஷன் பண்ணவே இல்லை. கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, அவங்க நார்மலைசேஷன் பண்ணலை. ஸோ அதனால் OMR முறையில் வந்து எக்ஸாம் வச்சாங்கன்னா எல்லாருக்கும் ஒரே கொஸ்டின் பேப்பர், தேர்வு ஒரே நாளில் முடிஞ்சிடும். ஸோ யாருக்கும் வந்து ஈஸியான கொஸ்டின் பேப்பர், கஷ்டமான கொஸ்டின் பேப்பர் அப்படின்றதெல்லாம் இல்லை. நார்மலைசேஷன் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. ஸோ அதனால் OMR முறையில் வைக்கிறது வந்து நம்ம வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ பார்க்கலாம், விரைவில் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ மேற்கொண்டு ஏதாவது அஃபிஷியல் அப்டேட் வந்து டெட்டு சம்மந்தமாக எனக்கு கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.